ராமலிங்கா அபயம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே வருவது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் இறை எளிமையை வியத்தல் என்ற தலைப்பில் 8வது பாடலில் பொது நடம் செய் மலரடி என் தலைமேலே அமைத்தீர், புத்தமுதம் அளித்தீர், என் புண்மையெல்லாம் பொறுத்தீர், சதுமறை ஆகமங்கள் எல்லாம் சாற்றறிய பெரிய தனித்தலைமை தந்தையரே, சாகாத வரவும் எது நினைத்தேன் நினைத்தாங்கே அது புரியும் திறமும் இன்ப அனுபவம் நிலையும் எனக்கு அருள்வதற்கே இது தருணம் என்றேன். நான் என்பதன் முன் கொடுத்தீர் என் புகழ்வேன் என்புடை நும் அன்பிருந்தவாறே என இப்பாடலை பதிவு செய்கின்றார் நம் பெருமான். புதுநடம் செய் மலரடி என் தலைமேல் அமைத்தீர். பரம ஆகாச சொல்வராகிய கடவுள் அனாதி, இந்த ஆன்மாவும் அனாதி. இந்த ஆன்மா உள் உள்ள ஆன்ம சிற்றணு ஒளிவடிவாய் உள்ளதை நாம் அறியவில்லை. நம் விருப்பத்தின் காரணமாக தன்னை அறியும் அறிவு இல்லாமல் உலகியலில் உழன்றதால் அருள் நெறியும் அருள் அறிவும் அவரை பற்றி அறியும் அறிவும் அறியவில்லை. அவர்தான் பரம ஆகாச சொர்வராய் பேரொளியாய் பேரறிவாய் பெரும் சோதியாய் உள்ளார். அவரே நம்முள் ஆன்ம சிற்றணு ஒளிக்குள் ஒளியாக மறைந்து நின்று நம் ஜீவனை இயக்குகிறார்.
நாம் விருப்பு காரணமாக இந்த சிற்று அணுவில் சிறிய ஒளியாகி வெறுப்பு காரணமாக ஒன்றும் இல்லாதவராய் உள்ளோம். அவர்தான் உள்ளார் என அகவலில் உயிருள் யாம் எம்முள் உயிர் என்பதை நீ உணர் எனவும், உயிரெல்லாம் ஒரு திருநடம் புரியும் திருப்பொது என அறிந்து எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி ஜிவகாருண்யம் செய்ய செய்ய அவர் நம்முள் இலகு சித கசவதமாய் இலகு சித காசமதாய் பரமகாச இயல்பாய் இணை ஒன்றும் இல்லாததாய் உள்ளதை நாம் அறிவால் அறிய முடியும். இதற்கு முன் தவத்தால் அருளமுதம் அருந்தினார்கள். அந்த அமுதம் சுத்த தேகமும் பிரணவ தேகம்தான் வழங்கும். ஆனால் ஜீவதயவால் ஆற்றல் பெருகி இறைவனின் உபகார சக்தியாகிய தயவு பேராற்றல் கூடிக்கு சுரக்கின்ற அமுதம் புத்தமுதம். இது ஒன்றுதான் ஞான தேகம் தரும். மூவா நிலையில் அமர்த்தி சாகா வரமும் தந்தனையே என்பார் நம் பெருமான். என் புண்மையெல்லாம் தவிர்த்தீர். குற்றம் புரிதல் நமக்கு இயல்பு, குணமாய்க்கொள்ளல் இறைவனுக்கு இயல்பு. என் குறையெல்லாம் தவிர்த்தீர். என்னுடைய ஜீவதயவால் என் குற்றமெல்லாம் பொறுத்தீர். சதுமறை ஆகமங்கள் எல்லாம் சாற்றிய தந்தையரே, தனித்தலைமை தந்தையராகிய எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். சதுர் என்றால் நான்கு. சதுர்மறை என்பது ரிக், சாம, யசூர், அதர்வன வேதம். இறைவன் உண்மை அறியாது மறைத்து கூறியது. ஆகமங்கள் 28. அதுவும் உண்மையே கூறவில்லை. இறைவன் வேறு நாம் வேறு என்றது. ஆனால் வேத ஆகமங்களை இறைவன் அறியவில்லை, அவரை பற்றி கூறவும் இயலவில்லை. இயல் வேத ஆகமம் புராணங்கள் இதிகாசம் முதலாம் இந்திர ஜாலம் கடையாய் உரைப்பார். மகனே, நீ ஒரு நூல் மனைத்தும் ஜாலமனை நின்றாய். இல்லை, நூலனைத்தும் ஜாலமென அறிக. அருள் செயலனைத்தையும் அருளொளியால் அறிய என்று என் திற உளம் பற்றிய ஞான தேசிக சிகாமணியே என்பார். மேலும் வேத ஆகமங்கள் என்று வீண்வாதம் ஆடுகின்றேன். வேத ஆகமத்தின் விளைவறிய சூதாக சொன்னவளால் உண்மை வெளி தோன்ற உரைக்கவில்லை, என்ன பயன் இவை என்பார். மேலும் சாத்திரங்களெல்லாம் தடுமாட்டம் சொல்வதென்று நேத்திரங்கன் போல் காட்ட நேராவே. நேத்திரங்கன் திரு சிற்றம்பலவன்.
திரு சிற்றம்பலவன் திருவருள் சீர் என்று இங்கு உற்று உணர்ந்து அறிந்தேன் என்பார். ஆக இறைவனை என்றும் நிலைத்த இறைவனின் தயவுப்பாக்களாகிய திருவருட்பாவில் தெளிவாக கூறுகிறார். மேலும் அகவலில் ஆகம முடிமேல் ஆரவண முடிமேல் ஆக நின்று ஓங்கிய அருட்பெருஞ்சோதி என்கின்றார் நம் பெருமான். காரணம், கருணையும் சிவம் பொருளென காட்சி பெற வேண்டும், மற்றவையாவும் மருள் நெறி என கூறிய எல்லாமல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே என போற்றுகிறார். சாகாவரம் தயவு பேராற்றல் ஜிவகாருண்யம் செய்து பூரணமானால் அருந்தலாம். இவர் தயவு பேராற்றல் பெற்றுவிட்டார். அதனால் இறைவன் தன் கையில் பிடித்த தனி அருள் ஜோதியை என் கையில் கொடுத்த என் தனி தந்தையே என்கின்றார். எண்ணியபடியெல்லாம் ஏற்றுக என்று கூறிவிட்டார் இறைவர். இன்ப அனுபவம் எப்ப கிடைக்கும்? கண் தயவானால் கல்லாய மனம் கரையும். ஜீவனில் உணர்வு பேதமற்று, உயிர் உணர்வு பேதமற்று ஆன்மா ஒருமையுடன் செயல்பட்டு நெகிழ நெகிழ அருள் அனுபவம் கூடும். அருள் அனுபவம் கூடினால்தான் இறை அனுபவம் வாய்க்கும். எனக்கு அருள்வதற்கு இது தருணம். காரணம், கருணையும் சிவமும் என்கின்ற திருக்கதவு இப்பதான் திறக்கப்பட்டது. திருக்கதவும் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாவோ என்பார். ஆக கதவு திறந்து காணாத காட்சியெல்லாம் கண்டார் நம் பெருமான் ஒருவரே. அதனால்தான் நான் என்பதன் முன்னரே தான் கொடுத்தீர். அப்பா கூறுவதை மகன் தட்டாமல் அப்படியே நடந்தால் அப்பாவிடம் உள்ளதெல்லாம் மகனுக்கு வழங்குவார். அதுபோல அருட்பெருஞ்சுதிரைவர் துறையீது வழியது துணிவிது நீ செய்யும் முறை இது என இவருக்கு கூறினார். அவர் சொல்லியபடி இவர் கேட்டார். அதனால் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் ஜீவ தயவால் தயவு பேராற்றல் கூடி இவருடன் இவருடைய அன்பெனும் பிடியுள் எல்லாமுள்ள தனித்தலைமை பெரும்பதியாகி அருட்பெருஞ்சோதி இறைவர் அகப்பட்டு விட்டார். நாமும் ஜீவ தயவுடன் வாழ்ந்து நம் தரத்துக்கு தக்கவாறு நம்மால் முடிந்ததை செய்தால் நாமும் அந்நிலையை அடையலாம். ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காவயம் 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 ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.